யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் 4 பண்புகள் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். 4 பண்புகள் எந்த சமுதாயத்திடம் இருக்கிறதோ அந்த சமுதாயத்துக்கு தோல்வி இல்லை, வெற்றி தான். முதலாவது சகிப்புத்தன்மை, நிலை குலையாமை. ஐயோ இப்படி நடந்து விட்டதே நடந்து விட்டதே அலறக்கூடாது, புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும். இஸ்பிரு. இரண்டாவது சாபிரு. சாபிரு என்றால் முசாபரா. இந்த அரபு மொழி ஆலிம்களும் நிறைய இருக்கிறாங்க. முசாபரா என்று சொன்னால் போட்டி போட்டுக் கொண்டு பொறுமை காப்பது அர்த்தம். போட்டி போட்டுக் கொண்டு மன உறுதியை வெளிப்படுத்துவது, போட்டி போட்டுக் கொண்டு நிலை குலையாமல் இருப்பது. முசாபரா என்று சொன்னால் முனாகஹா, நிக்காஹ், ஜிஹாது, கிதாலு, இந்த வாய்ப்பாட்டில் வரக்கூடிய சொற்களுக்கு 2 பேர் வேணும் குறைஞ்சபட்சம். நிக்காக தனியா பண்ண முடியுமா? ஆண் வேணும், பெண்ணு வேணும். சண்டை தனியா போட முடியுமா? ஒரு எதிரி வேணும், இவன் வேணும், சண்டை. இந்த வாய்ப்பாட்டில் வரக்கூடியவைகளுக்கு 2 பேர் வேணும். அந்த மாதிரி முசாபரா என்பது 2 பேர். ஒரு எதிரி, அவனும் தன்னுடைய கொள்கையில் உறுதியா இருப்பான். ஒரு மூமின், இவனும் தன் கொள்கையில உறுதியா இருக்கணும். அவனுடைய உறுதியை விட இவனுடைய உறுதி உயர்ந்ததா இருக்கணும். எதிரி உங்களை வீழ்த்துவதற்கு திட்டங்களை போட்டுக்கொண்டே இருப்பான். வீழ்த்தவே முடியாது உங்களை, ஆனாலும் தொடர்ந்து செய்வான். நீங்கள் அவனை விட உங்கள் கொள்கையில், அவன் அவனுடைய கொள்கையில் உறுதியாக இருப்பதை விட கூடுதல் உறுதியாக நீங்கள் இருக்க வேண்டும். இதுதான் முசாபரா. 2. மூன்றாவது ராபித்து, அல்லாஹ்வின் நினைப்போடு உங்களை பிணைத்துக் கொள்ளுங்கள். எந்த நேரமும் அல்லாஹ்வின் நினைப்போடு உங்களை பிணைத்துக் கொள்ளுங்கள். நாலாவது வத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த 4 பண்பும் இருந்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.